இதுக்கு பேர் வந்து புழு வெட்டு தைலம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த தலையில், ஃபேஸில், மீசை அந்த மாதிரி இடத்துலாம் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக வட்டமாக முடி சுத்தமாக விழுந்துடும், திடீர்னு விழுந்துடும். அது என்ன ரீசன்னா புழு வெட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த புழு வந்து அரிச்சு அது சொட்டி அந்த இடத்துல வந்து நைஸ் ஆகிடும், முடியே சுத்தமாக வளராது. ஸோ அதுக்கு தான் வந்து இது செம்பீரா தைலம் அப்படின்னு சொல்லி இந்த நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா இதுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக வந்து மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட ஒரு வகையான ஆயில். இதை வந்து தைலம் சொல்லுவாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வகையான மூலிகை ஹெர்பல் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க இந்த செம்பீரா தைலம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. இந்த தைலத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் டேட்ஸ், நாற்பத்தி எட்டு நாள், அதாவது ஒரு மண்டலம் இல்லை இரண்டு மண்டலம் அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த கையில் எடுத்து அந்த இடத்துல லைட்டாக தடவிட்டு வரணும். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல முடி வந்து வளர ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு வந்து தாடி கீழெலாம் வந்து பார்த்தீங்கன்னா முடியே இருக்காது, ஓ அங்கங்கே டொக்கு டொக்கையாக இருக்கும், வளரும், சில இடத்துல வளராது, அது மாதிரி இருக்கு. அவங்களாம் வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா அது வந்து ஒரு வகையான புழு வெட்டுன்னு தான் சொல்லுவாங்க. அதனால வந்து முடி வளராமல் அந்த இடத்துல கேப் கேப்பாக கேப் கேப்பாக இருக்கும். ஸோ அதை வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னா இந்த தைலம் இதை நீங்கள் யூஸ் பண்ணணும். இது நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா செம்பீரா தைலம் கொடுங்கன்னு கேட்டால் கொடுப்பாங்க. ஸோ அதை த நீங்கள் வந்து ரெகுலராக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வரும், அந்த இடத்துல முடி வளரும். ஸோ இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், யாருக்காவது தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ நீங்களும் பயனடைங்க. Thank you.